தமிழ் சமூகத்திலே இப்படிப்பட்ட ஒரு சமுதாயம், வேளாண்மை மட்டுமே வாழ்வாக கொண்ட சமுதாயம், கோயில்களிலே மரியாதை மிக்க சமுதாயம். நான் சொல்லியிருக்கிறேன், கோயில்களிலே மரியாதை எப்படி கிடைக்கிறது, அவர்களுக்கு முதல் வட்ட பரிவட்டம் ஏன் கட்டுகிறார்கள்? நன்றாக யோசித்து பாருங்கள். எல்லா கோயில் இருக்கக்கூடிய குருக்களுக்கும் ஐயர்களுக்கும் குயவர்களுக்கும் கோயிலை நம்பி வாழுகின்ற அத்தனை சமுதாயத்திற்கும் உழைத்து உணவளித்தவன் இவன் என்பதனால், சாமிக்கே தழுகையை போட்டவன் இவன் உழைப்பு என்பதனால் தான் அவனை அழைத்து வந்து மரியாதை தந்தார்கள். சும்மா மரியாதை தரமாட்டான், அவங்களுக்கு தெரியும். பார்ப்பனர்கள் ஐயர்கள் எல்லாம் எவனையும் எளிதாக மதித்து விட மாட்டார்கள், எவனையும் அழைத்து மரியாதை கொடுத்து விட மாட்டார்கள். இத்தனை சமுதாயம் இந்த நாட்டில் இருக்கிற பொழுது பள்ளர்களை வரவழைத்து திருச்செந்தூர் என்றாலும் பழனி என்றாலும் பட்டீஸ்வரர் என்றாலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் என்றாலும் திருப்பரங்குன்றம் என்றாலும் காஞ்சி காமாட்சி என்றாலும் எத்தனை கோயிலாக இருந்தாலும் அத்தனை கோயிலிலும் இந்த சமுதாயத்தில் இருப்பவர்களுக்கு ராஜ மரியாதை கொடுத்து பரிவட்டம் கட்டி மரியாதை கொடுக்கிறார்கள் சொன்னால் சும்மா கொடுக்கவில்லை. அவருடைய உழைப்பினுடைய பலனை இந்த கோயில்கள் அனுபவித்தன, சாமிகள் அனுபவித்தன, கோயிலை நம்பி அத்தனை பேரும் அனுபவித்தார்கள். அந்த நன்றி கடனுக்காகத்தான் இப்படிப்பட்ட மரியாதை கொடுத்தார்கள்.